இதே இந்த டேய் டேய் அந்தோனானோ வேற மூது பத நிகழ்ச்சி நடக்குது ஆல் போனா இந்த துட்டு நானு நானு அந்த நீல ஆர்னா இனி பாரி கவுச்சி வந்து நிகழ்ச்சி நிரண அப்பண்ணன் பherr பந்தம் இது மகளோ நிரண இல்லா வர கேன்னு குறிக்கி நீ ஏறி போயினோ நம்ம வாதாமே இது வைஸ் பா அத மாரு வாதம் மாரு நீ அம்மே வாதம் வாடானு ஊரியா